Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் திரு Alim Al Buhari அவர்கள். சார், நிகழ்ச்சிக்குள் வரவேற்கிறேன்.
நன்றி நன்றி.
தொடர்ச்சியாக உச்சநீதிமன்றத்தையும் அதனுடைய தீர்ப்பையும் ஒன்றிய பாஜக அரசும் சரி, அதே போல குடியரசுத் தலைவர் துணை குடியரசுத் தலைவரும் சரி விமர்சனம் பண்ணிட்டு வருவதை பார்க்க முடியுது. சமூக வலைதளங்கள்ல தொடர்ச்சியாக பாஜகவினர் உச்சநீதிமன்றத்தை அதனுடைய கண்ணியத்தை குறைக்கக்கூடிய வகையில எழுதிட்டு வர்றாங்க. இந்த சூழ்நிலையில தீர்ப்பு தாண்டி இப்போ தலைமை நீதிபதியே கடிக்கக்கூடிய லெவலுக்கு இந்த bjp வந்திருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக bjp உடைய எம்பியாக இருக்கக்கூடிய nishikant dubey, இவர் நாட்டுல நடக்கக்கூடிய மத ரிலிஜியஸ் வாருக்கு காரணமே சிஜேஐ ஆன சஞ்சீவ் கண்ணா அவர்களுடைய தீர்ப்பு தான் அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாக நீதிபதியே தாக்கி பேசுகிறார். ஒரு சாதாரண சாமானியர் நீதிமன்றத்தை நீதிமன்றத்துடைய தீர்ப்பை அதை ஒரு காரணம் காட்டி ஏதாவது விமர்சிச்சாங்க அப்படின்னா உடனடியாக கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு வருது. இப்ப bjp எம்பி இந்த அளவுக்கு பேசுகிறாரு, இவர் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காம இருக்கிறாங்க, கோர்ட் நடவடிக்கை எடுப்பாங்களா? ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் bjp உடைய தலைவரா இருக்கக்கூடிய ஜே பி நட்டா எங்களுக்கும் உங்க கருத்துக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பின்வாங்குவதை பார்க்க முடியுது. நீங்க எப்படி பாக்குறீங்க?
முதல்ல வந்து இந்த பின்வாங்குதல் என்பது மிகப்பெரிய தவறு. அதற்கு என்ன உங்க உங்களுடைய கருத்து என்ன அப்படி அவர் பேசியிருக்காரு, அது உங்களுடைய கருத்து என்ன, கட்சியுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு பார்ட்டி வைஸ் ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு அல்லவா? அதை அது அதுல அவங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரிவிக்காத போதே இவர்கள் எல்லாம் நயவஞ்சகர்கள் என்பது தெரிய வருகிறது. ஜனநாயக நாட்டில் வாழும் நயவஞ்சகர்கள், இவர்களுடைய நயவஞ்சகத்தால் இந்த தேசத்திற்கு பெரும் ஆபத்து இருக்கிறது அப்படின்னு நமக்கு தெரிய வருகிறது. அதே மாதிரி nishikant dubey சொன்ன வார்த்தைகள் எல்லாமே இன்னும் தெளிவா ஃபுல்லா பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, ஆர்டிகிள் த்ரீ சிக்ஸ்டி எயிட் வந்து பார்லிமெண்ட்டுக்கு வந்து லாவை மேக் பண்ற அத்தாரிட்டி இருக்கு அப்படின்னு சொல்லுது. supreme court வந்து வெறும் இன்டர்பிரேட் தான் பண்ண முடியும். அப்போ ஒரு பிரசிடென்ட் மூணு மாசத்துல இதை டிசைட் பண்ணணும், ஒரு கவர்னர் வந்து மூணு மாசத்துக்குள்ள எதை எதையெல்லாம் செய்யணும் என்பதை ஒரு நீதிமன்றம் வந்து முடிவு செய்யறது எப்படி அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறார். இது வரைக்கும் ஓரளவு டிசிப்ளினா போனாலும் இது எப்படிப்பட்ட சூழலில் இந்த கேள்வியை வைக்கிறாரு அப்படிங்கிறது இங்க ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது. அடுத்தவர் சொல்றாரு, தொடர்ந்து செய்யறாரு, தொடர்ந்து அடுத்தது சொல்றாரு, நம்முடைய ட்ரெடிஷன் என்பது deeply rooted with Lord Ram, Krishna, Sita, Radha, the twelve Jyotirlingas, பன்னெண்டு ஜோதிர்லிங்கங்கள், அதே மாதிரி ஐம்பத்தி ஒரு சக்தி பீடங்கள் சனாதன தர்மத்தின் அடிப்படையில இது அமைந்திருக்கிறது. இதெல்லாம் நான் என்ன யோசிச்சு பார்க்கிறேன் அப்படின்னா, இப்படி எல்லாம் ஏதாவது ஒரு தீர்ப்பு பாபர் மசூதி வந்த போது ஏதாவது ஒரு முஸ்லீம் போட்டிருந்தார் அப்படின்னு சொன்னா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. ஏதாவது ஒரு முஸ்லீம் வந்து இப்படி வந்து ஒரு இவ்வளவு பெரிய பாதிப்பு வந்து ஒரு பள்ளிவாசலுக்கு ஆயிருக்குதே அப்படின்னு ஒரு நீதி ஒரு பா ஒரு முஸ்லீம் வந்து இப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படின்னு.
இவர் ட்வீட்டோட நிறுத்தாம அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, when the issue of Ram temple arises, you, அதாவது சுப்ரீம் கோர்ட் சொல்றாரு, நீ என்ன சொல்றீங்க, ராம ஜென்மபூமி இஷ்யூ வந்துச்சுன்னா டாக்குமெண்ட்டை காட்டு அப்படிங்கிறீங்க, கிருஷ்ண ஜென்மபூமி கேஸ் மதுரால வந்துச்சுன்னு சொன்னா டாக்குமெண்ட்டை காட்டுங்கிறீங்க, அதே மாதிரி மதுரால இருந்தாலும் ராம் டாக்குமெண்ட்டை காட்டு, ஞான்வாபி மஸ்ஜித் இஷ்யூ வந்தாலும் டாக்குமெண்ட்டை காட்டுங்கிறீங்க, முகல் முகலாயருடைய வருகைக்கு பின்னால் கட்டப்பட்ட பள்ளிவாசல் பத்தி தானே இங்க பேச்சு இருக்குது, அப்ப அப்பவும் வந்து நீங்க டாக்குமெண்ட்டை காட்டு அப்படின்னு ஏன் சொல்லணும், டாக்குமெண்ட்டை காட்டுறதுக்கு டாக்குமெண்ட் இருக்காது அப்படின்னு ஒரு நீதித்துறையை ஏன் ஏத்துக்கணும் அப்படின்னு நேரடியாக நீதித்துறை எதன் மீது கட்டமைக்கப்பட்டிருக்கிறதோ அதன் மீதே சவால் விடுறாரு. அந்த கொஸ்டின் எப்படி கேட்கிறாருன்னா, நீதியில அங்க கோர்ட்ல நடந்ததை அப்படியே அப்ப என்னன்னா டாக்குமெண்ட் இல்ல இல்லாதவங்களை நம்ம என்னன்னு சொல்லியிருக்கிறோம். இப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, இடிச்சம் இல்லையா, அப்ப இடிச்சிட்டா டாக்குமெண்ட் கேக்குறீங்க, அப்ப இடிக்காம வச்சிருந்தா அப்ப டாக்குமெண்ட் வேணாம்னு சொல்லுவீங்களா அப்படிங்கிற மாதிரி வர்றாரு. அது ராம ஜென்மபூமியும் வந்து வன்முறை சப்ஜெக்ட், ஜான்வாபியும் மிகப்பெரிய வன்முறை தான், அரச வன்முறை தான், நேரா உள்ள நுழைஞ்சு பாதிய வளப்பன் எல்லாமே யூபியில நடந்துட்டு இருக்குது. அப்ப இது எல்லாமே வந்து நீங்க டாக்குமெண்ட் கேட்கும்போது இப்படி நீங்க வந்து இந்த விஷயத்துலயும் டாக்குமெண்ட் கேட்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் சொன்னது போல என்ன சொல்றாரு அப்படின்னா, கானூன் யாதி supreme court he பனாயேகே தோ சன்சாத் பவன் பந்த் கர் தேனா சாஹியே. நீங்க வந்து சட்டங்களை வந்து சுப்ரீம் கோர்ட்டே பண்ணும் அப்படின்னு சொன்னா பார்லிமெண்ட்டை மூடிட்டு போயிட வேண்டியதுதான் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தை பேசுறாரு. ஏன்னா என்ன பேசினார் என்பது நம்முடைய தமிழ் மக்களுக்கு தெரியணும். குறிப்பாக வந்து எப்படிப்பட்ட வார்த்தைகளை வந்து உச்சநீதிமன்றத்துக்கு எதிராக இவர்கள் பேசுகிறார்கள். இங்க ஏன் இதை நான் இதை சொல்ல விரும்புறேன் அப்படின்னு சொன்னா, இப்ப தமிழ்நாட்டுல இருக்கிற எவனை கேட்டாலும், bjp காரன் எவனை கேட்டாலும் ஒண்ணு இதை அவன் பார்த்திருக்கவும் மாட்டான் அல்லது தெரிஞ்சிருக்காது. அப்படின்னு தெரிஞ்சிருந்தாலும் ஒண்ணும் இல்லப்பா, nishikant dubey சொன்னதை நீ அப்படியே சொல்லு பாப்பா அப்படின்னு எவனும் சொல்ல மாட்டான். அந்த தைரியம் இங்க எவனுக்கும் கிடையாது தமிழ்நாட்டுல. அப்ப இவர்களுடைய இரட்டை நிலையை நம்ம தமிழ் மக்களுக்கு தோலுரித்து காட்ட வேண்டிய கட்டாயம் இருக்குங்கிற. அப்ப சட்டத்தை இயற்றக்கூடிய வேலையை பார்லிமெண்ட் செஞ்சா பேசாம பார்லிமெண்ட்ல மூடிட்டு போயிடலாமா என்று உச்சநீதிமன்றத்துக்கு சவால் விடுகிறார். அதன் பிறகுதான் உச்சநீதிமன்றத்தை பார்த்து இன்னைக்கு இந்த மாதிரி கிரிமினல் நடவடிக்கை நடக்குது அப்படின்னு சொன்னா அதுக்கு காரணமே சஞ்சீவ் கண்ணா தான் அப்படிங்கிறது it amounts to clear cut scandalising the courts. நீதித்துறையை கேள்விக்குள்ளாக்குவது திட்டவட்டமான கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு சொன்னா அதற்கு சில விதிமுறைகள் இருக்கிறது. அந்த விதிமுறைகளின் அடிப்படையில் அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுவது யதார்த்தம். அதற்கு முன்னால இது கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் அப்படின்னு சொன்னா இதற்கு முன்னால இந்த மாதிரி எல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்குதா, யார் மீதெல்லாம் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது என்று நம்ம கவனிச்சு பார்க்கணும். இப்ப இந்த நிஷிகாந்த் தூபேவுடைய மேட்டர் அப்படியே வச்சுட்டு இப்போ வந்து ஒரு எம்பி ஆச்சே, இவர் மீது எப்படி நடவடிக்கை எடுக்கிறது அப்படின்னா, நான் ரொம்ப நிறைய இருக்குது நம்ம எடுத்த வழக்கு உதாரணங்கள்னு பார்த்தா எக்கச்சக்க வழக்கு உதாரணங்கள் இருக்குது. இப்ப கண்டெம்ட்னா சிவில் கண்டெம்ட் ஒண்ணு இருக்குது. இது வந்து ஒரு கோர்ட் ஜட்மெண்ட்டையோ அல்லது ஆர்டரையோ நீங்க ஏத்துக்க மறுத்துட்டீங்க, ஒரு ஆர்டர் வந்துச்சு, அதை நீங்க நடைமுறைப்படுத்தல, இத்தனை நாளுக்குள்ள இதை நீங்க காலி பண்ணிட்டு போயிடணும் அப்படின்னு ஒரு ஆர்டர் வந்துச்சு, அதை நீங்க ஏற்காம இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து சிவில் கண்டெம்ட், சிவில் டிஸ்ஒபீடியன்ஸ், அது வந்து சிவில் கண்டெம்ட்ல வரும். அதுல வந்து உங்களுக்கு யூஸ்வலா உள்ள நடைமுறைகள் தான். அது வந்து நேரடியாக நீதித்துறையை குறை சொல்வதனால் ஏற்படக்கூடிய கண்டெம்ட் இல்லை. கிரிமினல் கண்டெம்ட் எப்ப வருது அப்படின்னு சொன்னா, நீங்க ஒரு கோர்ட்டை ஸ்கேண்டலைஸ் பண்ணி, இப்ப இது கிரிமினல் கண்டெம்ட், nishikant dubey பண்ணியிருக்கிறது திட்டவட்டமான கிரிமினல் கண்டெம்ட். ஒரு ஒரு கோர்ட்டை வந்து இடித்துரைத்து அந்த கோர்ட்டுக்கு ஒரு காரணம் கற்பித்து, ஒரு நீதித்துறை இப்படித்தான் செய்கிறது, நீங்கள் இப்படி செய்வதனால் இது நடக்கும், இதற்கு நீங்கள் தான் காரணம். அங்க அதான் முக்கியமான விஷயம். அதை ஸ்கேண்டலைஸ் பண்றது என்ன, அந்த வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, இப்படி ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கு நீங்க தான் காரணம். அதை தெளிவாவே சொல்றானே அந்த ஆளு, நீ நீதித்துறை சஞ்சீவ் கண்ணாவால தான் இந்த இந்த குற்றங்கள் நடக்குது அப்படின்னு நேரடியாக மாண்பமை பொருந்திய நீதித்துறையை கேவலப்படுத்தி பேசுகின்ற ஒரு பேர்வழி nishikant dubey. அவர் மீது கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பா, இல்லை நம்ம கூட அந்த சட்ட முன்னெடுப்புகளை எடுக்கலாம். ஆனால் இது வந்து அப்படி செய்யும் பட்சத்துல, அந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டை வந்து அப்படி செய்யும் பட்சத்துல என்ன வகையில் அதை எடுப்பாங்க அப்படின்னும் போது, எய்தர் சில நேரங்கள்ல வந்து அட்வொகேட் ஜெனரல் எடுப்பாங்க, இல்லைன்னா நீதித்துறையே தானாக முன் வந்து அட்வொகேட் ஜெனரல் லெட்டர் கொடுத்து எடுப்பாங்க, இல்லைன்னா நீதித்துறையே தானாக வந்து சுவமோட்டவா எடுத்து அந்த வழக்கை வந்து விசாரிப்பாங்க. இது ரெண்டுத்துக்குமே சாத்தியக்கூறு இருக்கிறது. இப்ப நாங்க செய்திகளை நம்மளும் செய்திகளை பார்க்கிறோம், கேள்விப்படுறோம், அப்படி ஒரு லெட்டர் வந்து அட்வொகேட் ஜெனரலுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறது அப்படின்னு கொஞ்சம் செய்தி வந்து தெளிவில்லாம இருக்கிறது. அது என்ன லெட்டர், யாருக்கு அனுப்பியிருக்கிறா அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்குது. இல்ல சஞ்சீவ் கண்ணா அவர்களே உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை தானாக முன்வது, இது இப்ப இதுக்கு பின்னணியில் என்ன இருக்குன்றதை நம்ம கவனிக்க வேண்டியிருக்கு. இது எப்படின்னா, ஒரு பக்கம் வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில் பத்தி வரும்போது உச்சநீதிமன்றத்தில் ஒன்றிய அரசு என்ன செய்யுது அப்படின்னா, ஓகே நாங்க முன் வந்து அபிடவிட்ஸ் ஃபைல் பண்றோம், அந்த வந்து வக்ஃபு யூசர் விஷயத்துல வந்து நாங்க இப்போதைக்கு நடவடிக்கை எடுக்க மாட்டோம், அது அப்படியே தொடரும் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி ஆளுங்களை தூண்டி விட்டு நீ வந்து சுப்ரீம் கோர்ட்டுடைய மாண்பை கெடு, அப்பதான் நமக்கு என்ன செய்யும் அப்படின்னா, இதை நீங்க என்ன கவனிக்கணும் இதுல அப்படின்னா, எவ்வளவு நேக்கா அப்ளை பண்றாங்க அப்படின்னா, நாங்க இந்துக்களுடைய உரிமையை காக்க முறைகேடாக முஸ்லிம்கள் அபகரித்து வைத்திருக்கக்கூடிய சொத்துக்களை கையகப்படுத்துவதற்கு ஒரு சட்டத்தை கொண்டு வருகிறோம், ஆனால் முஸ்லிம்களுக்கு ஆதரவாக ஷரியா கோர்ட் ஆஃப் லா அப்படின்னு போடுறான் மிஸ்டர் சின்ஹா அப்படிங்கிற ஒரு பாஜகவுடைய ஹேண்டில். ஷரியா கோர்ட் ஆஃப் லா எவ்வளவு பெரிய வார்த்தை, சொல்றதுக்கே நாக்கூசுகிறது. அப்ப இப்படி எல்லாம் எதுக்கு போடுறாங்கன்னா, நாங்க வந்து இந்துக்களே உங்களுக்காக போராடுறோம், இந்த இடங்கள் எல்லாம் மீட்கிறதுக்காக போராடுறோம், ஆனா இந்த உச்ச நீதிமன்றம் முஸ்லிம்களுக்கு சாதகமா இருக்குது, சரியா கோர்ட்டா இருக்குது, உச்ச நீதிமன்றம் வந்து இப்படி இருக்குதுன்னு அது ஒரு போற போக்கில் எவனாவது பேசினா ஏதோ ஒரு நாய் வந்து எலும்பு துண்டுக்கு வாலாட்டிட்டு பேசிட்டு போகுது, ஒரு தெரு நாய் அப்படின்னு எடுத்துக்க கூடாது அப்படின்னு தாங்கிட்டே இருக்கிற சில வெறி நாய்களை ஏவி விடுறாங்க. அப்ப ஒரு மாண்பமை பொருந்திய ஒரு உச்ச நீதிமன்றத்தை குறை சொல்பவன் வெறிநாய் என்பதை தவிர வேற என்ன நம்ம சொல்ல முடியும்? Not only this time, Nishikant துபேவுடைய பல பேச்சுக்கள் பார்லிமெண்ட்ல பார்லிமெண்ட்ல எக்ஸ்பஞ்சான பேச்சுக்களை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னு சொன்னா அதுல கூட வரலாறு படைத்தவராக nishikant dubey இருக்கிறார். அதை சொன்னா நம்ம ஒரு அதாவது விரிவு கருதி விரிவு அஞ்சு நான் வந்து சுருக்கமா சொல்ற சப்ஜெக்ட் வந்தார். nishikant dubey என்பவர் தன்னுடைய நாவினால் பெரும்பாலும் வன்முறையும் வெறுப்பையும் கக்கக்கூடிய ஒரு நபர். அப்ப இவ்வளவு டெலாபரேட்டா டெலிபரேட்டா இவ்வளவு விளக்கமாகவும் அதே நேரம் வேண்டும் என்றும் இப்படி nishikant dubey பேசியிருப்பது நிச்சயமாக உச்சநீதிமன்றம் இதற்கான காக்னிசன்ஸை எடுக்கும், இதற்கான குற்றத்தை அவர் மீது கட்டி கண்டிப்பாக பிடிக்கப்படும். இப்பதான் ஒரு சின்ன இம்ப்ரூவ்மெண்ட்டை பார்த்திருக்கோம். அப்ப கிரிமினல் கண்டெம்டின் படி இதற்கு முன்னர் நடந்த சில விஷயங்களை ஒப்பிட்டு இதுல பார்த்துட்டா நம்ம சில விஷயங்களை விளங்கிக்க முடியும். இதுக்கு முன்னால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல E M S Namboodiripad versus T N Nambiar அப்படின்னு ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்குல வந்து அப்போதைய முதல்வராக இருந்த நம்பூதிரிபாட், ஏன்னா நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும், ஒரு எம்பி மேல நடவடிக்கை எடுக்க முடியுமா, முதல்வர் மீது நடவடிக்கை எடுத்திருக்கிறது உச்சநீதிமன்றம். இப்ப நம்பூதிரிபாட் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, ஜுடிஷியரிக்கு எதிராக இது போன்ற ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்து மேற்கொள்றார். என்ன சொல்றாரு அப்படின்னா, பணக்காரங்களுக்கு வந்து ஃபேவர் பண்றதுக்கு தான் இந்த நீதிமன்றம் இருக்குது. ஏன்னா நம்ம வந்து சமீபத்துல இப்ப இந்த ட்விட்டர்ல இப்ப எக்ஸ்ல இவனுங்க எழுதிட்டு இருக்கிறதெல்லாம் பார்த்தா, இப்ப கூட கனிமொழி அப்படின்னு ஒரு ட்விட்டர் ஹேண்டில் பார்த்தேன், தமிழ்கார இதுதான் அது, கனிமொழின்னு ஒரு ஹேண்டில். அந்த ஹேண்டில் எவ்வளவு தெளிவா போட்டிருக்காங்கன்னா, சோரோஸ்களுக்கு அதாவது ஜார்ஜ் சோரோஸை மையப்படுத்தி காங்கிரஸை இழுத்து இட்டாலிக்காரர்களுக்கும் சோரோஸ்களுக்கும் மட்டுமே சேவகம் செய்வதற்காக இந்த உச்சநீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி செயல்படுகிறார் அப்படின்னு. இது வந்து இப்படிப்பட்ட ஒரு நிலை வந்துவிடும் என்றுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதிலேயே ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மாபெரும் சட்டமேதை புரட்சியாளர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்கள் சுதந்திரம் வாங்கி ஃப்ரெஷ்ஷா வச்சிருக்கிற நேரத்திலேயே தன்னுடைய கவலையை வெளிப்படுத்தினார். இதெல்லாம் அவருக்கு அப்ப அதனாலதான் அவர் வந்து விஷனரி லீடர், ரெவல்யூஷனரி லீடர், அதே மாதிரி விஷனரி லீடர் அப்படின்னு அதுக்காக தான் அவர் சொல்றோம். ஏன்னா அவர் வந்து இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு என்பது அப்பதான் நம்ம ரிப்பப்ளிக் ஆகி உட்கார்ந்துருக்கிறோம். சுதந்திரம் பெற்று அவர் சட்ட அமைச்சராக உட்கார்ந்து சுகங்களை அனுபவிக்க வேண்டிய காலகட்டத்தில் கவலைப்படுகிறார். இந்தியா வந்து தன்னுடைய சுதந்திரத்தை ஒரு முறை இழந்தால் அவள் மீண்டும் தன்னுடைய சுதந்திரத்தை பெற்றுவிட்டால் I fear that she will she will lose her independence again அப்படிங்கிறார். எப்போ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல. எனக்கே ஆச்சரியமா அந்த வாசகத்தை படிக்கும்போது, தன்னுடைய சுதந்திரத்தை அவர் திரும்ப இழந்துருவாளா, என்ன சொல்ல வர்றாரு புரட்சியாளர் அம்பேத்கர் அப்படின்னு. அப்ப bhakti in politics is sure road to autocracy அப்படின்னு எழுதுறாரு, அப்படின்னு சொல்றார், அப்படின்னு பேசுறார்.
பாலிடிக்ஸ்ல நீங்கள் பக்தியை கலப்பது. இப்ப சொல்றாங்கல்ல, விஸ்வகுரு அவர் தான் வந்து இந்துக்களை காப்பாத்த வந்தவர், அவர் தான் ராமர் கோயிலை திறந்து வச்சவர் அப்படின்னு ஒரு குறிப்பிட்ட நபரை மையப்படுத்தி, அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட மதத்துக்கானதாக உச்சநீதிமன்றத்தை இழுக்க நினைக்கிறார்கள். முஸ்லிம்களுக்கு சாதகமாக, முகல் காலத்து பள்ளிவாசல்களுக்கு சாதகமாக சஞ்சீவ் கண்ணா செயல்படுகிறார், பள்ளிவாசல் சார்பாக இன்னைக்கு கிரிமினல் கால வழக்குகள் குற்றங்கள் நடந்தால் அதற்கு காரணம் சஞ்சீவ் கண்ணா தான் இருப்பாருன்னு மதத்தை மையப்படுத்தி பேசுறாங்க. Bhakti in politics is sure road to autocracy என்று சொல்லிவிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு, இரண்டு விஷயங்களை நான் சொல்றேன், இதை நீங்க செய்யல அப்படின்னா இன் ஃபார்ம்ல டெமோக்ரஸி இருக்கும், இன் ஃபேக்ட்ல இருக்காது, ஏட்டளவுல இருக்கும், ஆனா அது வந்து நடைமுறை அளவுல இருக்காது அப்படின்னு சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் வருத்தப்பட்டு வாங்கி வச்ச புதுசுல சொல்றாரு. எனக்கு ஆச்சரியமா இருக்குது, எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் கழித்து ஜெகதீப் தங்கர்களும் நிஷிகாந்த் தூபேக்களும் மோடிகளும் அமித்ஷாக்களும் இப்படி ஜனநாயகத்தை காலில் போட்டு மிதித்து சிதைப்பார்கள் என்பதை எழுபத்தி ஐந்து வருஷத்துக்கு முன்னாலே ஒரு மாபெரும் தலைவருக்கு தெரிஞ்சிருக்குதுங்கிறது ஆச்சரியமா இருக்கு. என்ன சொல்றாருன்னா, ஒண்ணு கான்ஸ்டிடியூஷனை பற்றி பிடிங்க, கான்ஸ்டிடியூஷன் வேல்யூஸை பற்றி பிடிங்க அப்படின்னு. அதனாலதான் இன்னைக்கு தலைவர் ராகுல் காந்தி வந்து கான்ஸ்டிடியூஷனை காட்டுறாரு. இன்னைக்கு என்ன பேசுறானுங்க, இந்த குறிப்பிட்ட வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லுக்கும் கவர்னருக்கு சம்பந்தப்பட்ட தீர்ப்பு வந்ததுக்கு பின்னால கான்ஸ்டிடியூஷனே மாத்துறதுக்கான நேரம், it is high time we have to change the constitution அப்படிங்கிறான் எல்லாருமே. நம்ம வந்து அரசமைப்பு சட்டத்தை மாத்துறதுக்கான சூழல் வந்துருச்சு. இது ஒரு பக்கம். Again I'm coming to the point, constitution வேல்யூஸை கடைபிடிங்க. ரெண்டாவது புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு, ஜான் ஸ்டூவர்ட் என்கின்ற ஒரு பெரிய பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட் சொன்னதை நான் இந்த இடத்துல மேற்கோள் காட்டுறேன் என்று சொல்லிவிட்டு புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு, you should not lay your liberties at the feet of even great men. எவ்வளவு பெரிய மனிதராக நீங்கள் கருதினாலும் அவர் காலில் கொண்டு போய் இந்த கான்ஸ்டிடியூஷன் லிபர்ட்டிஸ் நீங்க கொண்டு போய் விட்டுறக்கூடாது அப்படிங்கிறாரு. இன்னைக்கு அதுதான் நடந்திருக்குது. கான்ஸ்டிடியூஷன் ஒரு பக்கம் புறந்தள்ளுகிறார்கள். அரசமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் ஃபாலோ பண்ணி, ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் கேள்வி கேட்டாரடா அறிவு கெட்டவனே nishikant dubey, உன்னை பார்த்து நான் கேட்கிறேன், ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட்ல ஒரு கவர்னருடைய அதிகாரம் இதுதான், இதைத்தான் செய்ய முடியும். ஒண்ணு அவர் திருப்பி அனுப்பணும், இல்லைன்னா அதை வந்து ரீஎனாக்ட் பண்ணி அனுப்பிச்சா அதுக்கான அசன்ட்டை கொடுக்கணும், இல்ல ஜனாதிபதிக்கு அனுப்பணும். அதை விட்டுட்டு நீ கிடப்பில எப்படா போடுவ அப்படின்னு கேட்டாங்களே, அதற்கு அரசு தரப்பில் ஆஜரான யாராவது ஒருத்தர், இங்க வந்து இவனுங்க வாயடிக்கிறானுங்களே உச்சநீதிமன்றத்தை கேவலப்படுத்தி, அரசு தரப்பில் ஆஜரான யாராவது ஒருத்தர் ஒரு நேர்மையான வாதத்தை அங்க முன் வச்சாங்களா? ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் எவனா விளக்கம் கொடுத்தானா? தர முடியல அந்த இடத்துல. ஏன்னா தொடர்ந்து அதை வந்து கண்காணித்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு இப்ப நம்மளே பேசிட்டு ஒரு மூணு வருஷமா இதை பத்தி நம்ம பேசிட்டு வரோம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பர் ஆறுல இது சம்பந்தமா வரும்போது நாம வந்து ஒப்பீனியன் தமிழ்ல பேசுனதுக்கான அந்த தரவு வந்து நான் என்னுடைய அந்த ஐமேக் இதுல வச்சிருக்கிறேன், புக்ல வச்சிருக்கிறேன். நவம்பர் ஆறு, அதே மாதிரி நவம்பர் பதினொன்னுல again why governors act on bills only when the state governments approach the court அப்படின்னு நீதிமன்றம் கேட்டது நம்மளே பேசியிருக்கிறோம். அப்பெல்லாம் நம்ம பேசும்போது நீங்க என்கிட்ட கேட்டீங்க, இது எப்படி இதே மாதிரி போய்கிட்டு இருக்கே, இது லாஜிக்கே இல்லாம போய்கிட்டு இருக்கேன்னு மூன்று ஆண்டுக்கு முன்னால் நம்ம பேசணும். அப்புறம் நமக்கே அது ஒரு வேதனை இருந்துச்சு, ஆமா கண்டிக்கிறாங்க, திட்டுறாங்க, எதுவும் சொல்ல மாட்டேங்கிறாங்களே. அதனுடைய நீட்சியாக சொல்லி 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 உச்சநீதிமன்றத்திலே ஒரு மரியாதை இல்லாம போயிரும் அப்படிங்கிற நிலைப்பாடு வரும்போதுதான் உச்சநீதிமன்றம் இந்த முடிவுக்கு வருது. அப்போ ஒரு அஞ்சு வருஷமா, அப்ப ஏன் இது கூட வந்துச்சு வாதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து பெண்டிங்ல இருக்கிற பில்ஸுக்கு தான் rn ravi காரணம், ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து அவர் காரணம் இல்லையே என்று வந்து அரசு தரப்புல ஆஜராகி உச்சநீதிமன்றத்தை கேட்டபோது it shows that we are not against any particular governor but we are against the governor in general அப்படின்னு சொல்லிச்சு.
அதானப்பா ரெண்டாயிரத்தி இருபதுல அதிமுகவுடைய ரெண்டு பில்லு, dmk மொத்தம் சேர்த்து எட்டு பில்லு, இது சேர்த்தா பத்து bill. So I'm coming to the point. அப்ப தொடர்ந்து இவர்கள் இப்படி பேசினாங்க. ஆர்டிகல் டூ ஹண்ட்ரட் விளக்கம் கேட்டாங்க. மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக நாம பார்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து இப்போ வரைக்கும் இருபத்தஞ்சு, ரெண்டாயிரத்தி இருபதுல இருந்து பத்து பில் பெண்டிங் இருக்கு. அஞ்சு ஆண்டுகளாக உச்ச நீதிமன்றத்தை கேவலப்படுத்தினார்கள். Not only Nishikant Dubey, entire B J P government is is an utter disgrace to the Supreme Court. இவங்க எல்லாருமே உச்ச நீதிமன்றத்தை கேவலப்படுத்தியவர்கள் தான். ஏன் இவருடைய வாதம் என்னவா இருந்துச்சு, இவர் என்ன பேசினாரு அப்படி பாத்தீங்கன்னா நீங்களே இதில் உட்கார்ந்து டிசைட் பண்ண முடியாது என்றார் துஷார் மேத்தா. ஏன்னா இது மதம் சம்பந்தப்பட்ட வழக்கு, நீங்க ஒரு இந்து, நீங்க எப்படி டிசைட் பண்ண முடியும்? எவ்வளவு எவ்வளவு ஒரு வன்மம் நிறைந்த பேச்சு. அப்ப அப்பதான் அவர் சொன்னார், வாட் அப்படின்னாரு. என்னையா சொல்ற? When we come to the court we get rid of our we, we get rid of all of our identities, either religion, caste, language, எதா இருந்தாலும் எல்லாத்தையும் தூக்கி தூர வீசிட்டு தான் உச்சநீதிமன்றத்துக்கு வந்து உட்கார்றோம் அப்படின்னு சொன்னார். அப்போ இது ஏன் இதுக்கு நம்ம ஒரு விளக்கம் தரலாம். ஒரு மதம் சம்பந்தப்பட்ட, முஸ்லிம்கள் சம்பந்தப்பட்ட வக்ஃபு என்கின்ற சட்டத்தை முஸ்லிம் அல்லாத மெஜாரிட்டேரியன் பாலிடிக்ஸ் பேசக்கூடிய பாஜக அதில் முஸ்லீம் அல்லாத நபர்கள் வரலாம் என்று சொன்ன போதுதான் அதை உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போறோம். சோ இதுல எல்லாமே மிக்ஸ் ஆயிருச்சு. அப்ப அதை தான் உச்சநீதிமன்றம் விசாரிக்குது. அப்ப அப்படி பார்த்தா டெக்னிக்கலா நீங்களே விசாரிக்க முடியாது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய குதர்க்கம் உச்சநீதிமன்றத்தை. அப்ப இப்போ எப்படி ஆர்டிகல் டூ ஹண்ட்ரடுக்கு கவர்னர் விஷயத்தை பதில் சொல்லலையோ, இவர்கள் ஒப்பாரி வைக்கிறாங்க. ட்விட்டர்லயும் ஏஎன்ஐ டிவிக்கு பேட்டி கொடுக்கும் போதும் நீதிமன்றத்தை கேவலப்படுத்துறாங்க. அதே மாதிரி வக்ஃப் அமெண்ட்மெண்ட் பில்லுல வந்த வக்ஃப் அமெண்ட்மெண்ட் ஆக்டுக்கு வந்து உச்ச நீதிமன்றத்தில் கேள்வி எழுப்பும்போது கூட தொடர்ந்து கேட்டார்கள், பதில் சொல்லு, அறநிலையத்துறைக்கோ அல்லது திருப்பதி தேவஸ்தானத்துக்கோ ஒரு முஸ்லீமை நியமிக்க முடியுமான்ற கேள்விக்கு இன்று வரை பதில் இல்லை. அந்த பதில் இல்லாதனால மறுநாள் போயிட்டு அபிடவிட்டே ஃபைல் பண்ணி ஓகே நீதிமன்றம் சொல்றதை ஏத்துக்கிறோம் அப்படின்னு ஒத்துக்கிட்டு போனானுங்க. ஆனா இங்க வந்து உச்ச நீதிமன்றத்தை தொடர்ந்து தன்னுடைய வாதங்களினாலும் செயல்களினாலும் கேவலப்படுத்தக்கூடியவர்கள் இவர்கள் என்பதை நம்ம இங்க ஏன் பதிய வைக்கணும் அப்படின்னா, இவர்கள் அடுத்த கட்டத்துக்கு சென்று விட்டார்கள். உச்ச நீதிமன்றமே இந்துக்களுக்கு எதிரானது, உச்ச நீதிமன்றமே ஏதோ நீதி தவறக்கூடியது என்கின்ற ஒரு, ஏன்னா எல்லாரும் சேர்ந்து அடிக்கிறாங்க. எவ்வளவு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் போடுவீங்க ஒரு நேரத்துல? எல்லாம் ஒரு காலத்துலதான் வந்து இந்த ரெண்டு ரூபா ட்வீட் போட்டுட்டு இருந்தாங்க. இப்ப எல்லாரும் தன்னுடைய சொந்த பேர்லயே வந்து ட்வீட் போடுறானுங்க. ஒரு எம்பியே வெளியே வந்து பேசுறாரு, ஒரு பெரிய ஆபத்தை நோக்கி தேசத்தை தள்ளுகிறார்கள். அப்ப நம்பூதிரிப்பாட் வழக்கிலே அந்த அந்த அப்போதைய முதல்வர் சொன்னார், பணக்காரர்களுக்கும் rich and influence class interest பீப்புளுக்காக மட்டுமே நீதிமன்றங்கள் செயல்படுகிறது அப்படின்னு சொன்ன உடனே இது வந்து ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் மனசுல இருக்கக்கூடிய ஒரு வேதனை தான். இந்த ஆளுக்கு ஒரு நீதிங்கிற மாதிரி இருக்கு. ஏன் இப்ப nishikant dubey விஷயத்தை கூட நீ எடுத்துக்கங்களேன், இதே வாதத்தை நீங்களோ நானோ ஒரு சாமானியரோ யாராவது வைத்திருந்தா என்ன நடந்திருக்கும், என்ன நடந்திருக்கும்? அப்ப இது வந்து எல்லாருடைய உள்ளத்துல இருக்கக்கூடிய ஒரு கிளிதான். nishikant dubey பேசியது பாரதூரமானது. இன்னைக்கு நடக்கக்கூடிய கிரிமினல் குற்றங்களுக்கு சஞ்சீவ் கண்ணா காரணம்ங்கிறது it is a direct attack on judiciary and chief justice and it is an utter disgrace. இந்நேரம் அந்த ஆள் வந்து நீதிமன்றத்துக்கு வாசல்ல நின்றுட்டு இருந்திருக்கணும். இவங்களுக்கு இன்னைக்கு நேத்தா இதை பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்காகவே ஒரு நாள் நீதிமன்றத்தில் நின்றவர் எல் கே அத்வானி, மறந்துடக்கூடாது. அபிடவிட் எழுதி கொடுத்து பாபர் மசூதிக்கு நான் போறேன், அந்த அந்த வழியா போக கூடாதுன்னு சொன்னுச்சு. ஆனால் அதை மீறி போனார். அது அது பாத்தீங்கன்னா அது வந்து ஒரு பெரிய டிசோபீடியன்ஸ். அதற்காக நடந்த கலவரங்கள்லாம் வேற. ஆனா அவருக்கு சிம்பிளா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கொடுத்து ஒரு நாள் மட்டும் நீதிமன்றத்தில் நிக்க வச்சு அனுப்பிச்சு விட்டார் எல் கே அத்வானி. அப்ப கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் என்பது இவர் ரத்தத்துல ஊறி இருக்குது. நீதித்துறையை மதிக்க கூடாது என்பது இவர்களுடைய அஜெண்டாவில் ஒன்று. நீதித்துறையை தன் இஷ்டத்துக்கு பேச வைக்க வேண்டும் என்பது இவருடைய அஜெண்டாவில் ஒண்ணு. ஒன் ஃபார்ட்டி டூ பிரிவு ஒன் ஃபார்ட்டி டூ நூத்தி நாற்பத்தி ரெண்டை பயன்படுத்தி ராமஜென்மபூமி வழக்கில தீர்ப்பு தந்த போது இவர்களுக்கு இனித்தது. அதே மாதிரி இன்னைக்கு ஜெகதீப் தங்கர் பேசுறாரு, உச்சநீதிமன்றத்தை இடித்துரைத்து பேசுறாரு. நீங்க எப்படி இது மேல நடவடிக்கை எடுப்பீங்க, உங்களுக்கு யார் அதிகாரி? இதே இவர் கேட்கிறாரு, எலெக்டட் கவர்னன்ஸ் மூடிட்டு போயிட வேண்டியதுதான், அப்ப பேசாம பார்லிமெண்ட் எதுக்கு மூடிருங்க அப்படின்னு கேவலமா பேசுறாரு உச்சநீதிமன்றத்தை. அப்போ நான் என்ன கேட்கிறேன், அதே பார்லிமெண்ட் தான் தேர்ந்தெடுத்து அதே பார்லிமெண்ட்ல உள்ள அதிக இவர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரசிடென்ட் இருக்கிறார். பிரசிடென்ட்டுக்கு உத்தரவிட முடியாது நீங்க சொல்றீங்கல்ல, அதே பிரசிடென்ட் தான் உத்தரவு போடுறாரு. பாபர் மசூதி இடிப்பு இடித்ததற்கு பின்னால் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், இமாச்சல பிரதேசம், ராஜஸ்தான் நான்கு மாநிலங்களுடைய ஆட்சி கலைக்கப்படுகிறது பிரசிடென்டுடைய உத்தரவின்படி. த்ரீ பிப்டி சிக்ஸ் பயன்படுத்தி கலைக்கிறாங்க. அப்படி கலைச்சா இந்த கலைக்கப்பட்ட ஜனாதிபதியினுடைய உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் போனது இதே வெக்கம் கெட்ட மானம் கெட்ட அயோக்கியத்தனமான பாஜக. அப்ப என்னடா எப்படா போனீங்க நீங்க உச்சநீதிமன்றத்துக்கு? அப்ப பிரசிடென்டுடைய முடிவுக்கு எதிராக உச்சநீதிமன்றம் போனீங்கல்ல. ஆனா அது மட்டுமா, அந்த வழக்கை எல்லாத்தையும் சேர்த்து எஸ் ஆர் பொம்மை கேஸா, மேகாலயா, கர்நாடகா எல்லாத்தையும் சேர்த்து ஒரே கேஸா, அந்த கேஸ் எஸ் ஆர் பொம்மை கேஸ்ன்னு பாக்குறோம். அந்த கேஸுக்கு அப்புறம் கலைக்கப்படலை, எங்கேயுமே ஆட்சி கலைக்கப்பட முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் தரப்பட்டுச்சு. அந்த லேண்ட்மார்க் ஜட்மெண்ட்டுக்கு உச்சநீதிமன்றம் போனது யாரு? நயவஞ்சகர்கள் பாஜகவினர். அந்த தீர்ப்பு வந்ததற்கு பின்னால் அந்த தீர்ப்பை கொண்டாடியது யாரு? உச்சநீதிமன்றத்துடைய தீர்ப்பு, ஜனாதிபதியுடைய உத்தரவுக்கு எதிரான உச்சநீதிமன்ற தீர்ப்பை கொண்டாடியது யாரு? நயவஞ்சக பாஜகவினர். பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டு பயன்படுத்தி ராமஜென்மபூமி தீர்ப்பு வந்துச்சு, பாபர் மசூதி இடத்தில் கோயில் கட்டலாம்னா அதை கொண்டாடியது யாரு? நயவஞ்சகர்கள் பாஜகவினர். நூத்தி நாற்பத்தி ரெண்டு எப்படி நீங்க பயன்படுத்தலாம்? அப்ப அன்னைக்கு நூத்தி நாற்பத்தி ரெண்டு பயன்படுத்தும் போது இடிச்சுதான் உங்களுக்கு? எப்படி ஒரு பிரசிடென்ட்டுடைய உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்ற கருத்து சொல்லலாம்? அன்னைக்கு பிரசிடென்ட்டுடைய உத்தரவுக்கு எதிராக உச்சநீதிமன்ற கதவை தட்டும் போது வெக்கமான சூடு சொரணை இல்லையா அன்னைக்கு உங்களுக்கு? உப்பு போட்டு சாப்பிடலையா அன்னைக்கு? அப்ப நம்பூதிரிபாட் என்கின்ற ஒரு முதல்வர் நீதிமன்றத்தை எதிர்த்து இப்படி பேசுகிறார். இது பணக்காரங்களுக்காகவும் எலைட் கிளாஸ் பீப்புளுக்காகவும் தான் this court functions அப்படின்னாரு. அவருக்கு எதிராக supreme court வந்து ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச்ங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டா இருந்தாலும் it is not absolute. When such speech threatens to scandalize the judiciary and erode its authority, it crosses the bounds of acceptable criticism என்று சொல்லி அந்த எல்லையை மீறும் பொழுது ஏற்றுக்கொள்ளத்தக்க விமர்சனம் என்கின்ற எல்லையை அது கடந்து விடுகிறது, எனவே இது கண்டிக்கத்தக்கது என்று சொல்லி அவர் மீது கிரிமினல் கண்டெம்ட்டை எடுத்து அவருக்கு ஃபைன் போட்டுச்சு உச்சநீதிமன்றம். இப்ப அதே மாதிரி nishikant dubey செய்யப்பட்டால் மட்டும்தான் இதுக்கு அதுக்கான காலங்கள் கணிஞ்சு வருகிறது, அதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகள் நடப்பது போல தெரிகிறது. அது நடந்தால் மட்டும்தான், நிஷிகாந்த் தூபேவுக்கு அந்த தண்டனை தரப்பட்டால் மட்டுமே தான் நீதிமன்றத்தினுடைய மாண்புகள் காக்கப்படும். அதே போல நீதிமன்றத்தின் மீது மக்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சில நம்பிக்கை. ஏன்னா நீங்க கடந்த காலங்கள்ல அருந்ததி ராய்க்கு தரப்பட்ட தண்டனை, இதே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு அருந்ததி ராய் மீது தண்டனை, அருந்ததி ராய்க்கு தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. அதே மாதிரி ஜஸ்டிஸ் சி எஸ் கர்ணன் அவரும் வந்து இவங்க எல்லாம் மேற்கோள் காட்டுது. அவர் வந்து நம்பூதிரிபாட் வந்து எலைட் கிளாஸுக்கும் பணக்காரங்களுக்கும் இருக்குதுன்னு சொன்னாரு. ஜஸ்டிஸ் சி எஸ் கர்ணன் வந்து ஜாதி ரீதியா ஒடுக்குமுறை இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணாரு, அவருடைய ஜூரிஸ்டிக்ஷனுக்கே வராதவங்களுக்கு எல்லாம் சம்மன் அனுப்பிச்சார். அது ஒரு வகையாக விமர்சிக்கப்படத்தக்கதாக இருந்தாலும் அதனுடைய கோர் காசுன்னு பாத்தீங்கன்னா அது ஒரு ஏற்புடைய விஷயமா இருந்துச்சு, ஜாதி ரீதியா நம்மளை வந்து ஒடுக்குறாங்கன்னு. ஆனா அவர் ஆறு மாதம் ஜெயில போட்டாங்க. ஒரு நீதிபதியை ஆறு மாதங்கள் சிறையில் இருந்தார் ஜஸ்டிஸ் சி எஸ் கர்ணன், இதே கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல. லாஸ்ட் பட் not least ஒரு முக்கியமான உதாரணத்தை சொல்வதாக இருந்தால், ஜஸ்டிஸ் தீபக் மிஸ்ராவிடம் வழக்கு வந்தது, பிரசாந்த் பூஷனுடைய வழக்கு. அப்ப பிரசாந்த் பூஷன் வந்து தொடர்ந்து நீதித்துறையை வந்து விமர்சிக்கிறாரு. ஜஸ்டிஸ் எஸ் ஏ போப்டே வந்து ஒரு பைக்கை ஓட்டிக்கிட்டு இருந்தார். அந்த பைக்கு அந்த அந்த பைக்கை பத்தி ஒரு ட்வீட் ஒன்று போட்டார் அந்த டைம்ல பிரசாந்த் பூஷன். என்ன போட்டார் அப்படின்னா, C J I rides fifty lakh motorcycle belonging to a B J P leader at Raj Bhavan Nagpur without a mask or helmet. அது ஒரு வாஸ்தவமான ஒண்ணுதான். அப்ப ஜஸ்டிஸ் பாப்டே வந்து அந்த ஒரு பெரிய பைக், ஹார்லி டேவிட்சன் பைக்கை ஓட்டிட்டு இருந்தார். அப்ப என்ன பண்ணாருன்னா, மாஸ்க்கும் இல்ல ஹெல்மெட்டும் இல்ல, ஐம்பது லட்சம் மோட்டார் சைக்கிள் இது யாருதுன்னு சொன்னா bjp காரனுடைய வண்டி, இதை ஓட்டி போடுறீங்க. அட் அ டைம், இது எப்போனா at a time when he keeps the S C in lockdown lockdown mode. Supreme கோர்ட்டே லாக்டவுன்ல இருக்குது, மாஸ்க் போடல, ஹெல்மெட் போடல, denying citizen the fundamental right to access justice. நீதியை நாட வேண்டிய அடிப்படை உரிமையில் இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு அதெல்லாம் புறந்தள்ளிட்டு நீங்க ஒரு ஹெல்மெட்டும் போடாம ஒரு மாஸ்கும் போடாம ஒரு ஐம்பது லட்ச ரூபா வண்டி bjp காரன் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு போட்டார். உடனே அவருக்கு கண்டெம்ட். அதே மாதிரி when historians in future look back at the last six years to see, இது வந்து எப்ப போடுற ரெண்டாயிரத்தி இருபதுல போடுறாரு. கடந்த ஆறு ஆண்டுகளில் வரலாற்றை புரட்டி மக்கள் பார்ப்பார்களே ஆனால் democracy has been destroyed in India even without a formal emergency. ஒரு பேச்சுக்காகவாது எமர்ஜென்சி அறிவிச்சுட்டு இந்திரா காந்தி பண்ணாங்க. அப்படி கூட அறிவிக்காம கடந்த ஆறு ஆண்டுகளாக ஜுடிஷியரி பேரால நீங்க வந்து டெமோக்ரஸியை சிதைக்கிறீங்க. They will particularly mark the role of Supreme Court in this destruction. அதுல சுப்ரீம் கோர்ட்டுடைய பங்கு ரொம்ப பெருசா இருக்கும். And more particularly the role of the role of கடந்த நாலு சிஜேஐகளுடைய பங்கு இதுல ரொம்ப முக்கியமா இருக்கும் அப்படின்னு போட்டார். நிஷிகாந்த் துபேயோட கம்மி தான் சொன்னார். ஏன்னா கலவரம் காரணம் வரதுக்கு காரணம் இவங்க தான், இவங்க தான் இந்த கிரிமினல் கூட்டத்துக்கு கண்ணாதான் காரணம்னு பேரை சொல்லி சொன்னது. அதற்கு பிறகு, அதுக்கு இங்கதான் முக்கியமானது, அதற்கு பிறகு பிரசாந்த் பூஷன் வந்து அவருடைய அபிடவிட் ஃபைல் பண்றாரு, அவருடைய ரிப்ளை கொடுக்குறாரு. அதுல வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இதை நானா சொல்லலைங்க, ஜஸ்டிஸ் தீபக் மிஸ்ரா இது தலைமை நீதிபதி வந்து எங்களுக்கு வழக்குகளை நியமிப்பதில் ஒதுக்குவதில் அநீதம் பாராட்டுகிறார் என்று நான்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பிரஸ் மீட் கொடுத்தாங்க, நான் அதை வச்சுதான் பேசினேன் அப்படின்னு சொன்னார்.
அப்ப ஜஸ்டிஸ் இந்த இந்த தீர்ப்பு வருது, அவருக்கு எதிராக தீர்ப்பு வருது. அவர் அந்த உச்சநீதிமன்றத்துக்கு வரும் பொழுது அவரை வந்து தண்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது மூவாயிரம் பேர் நீதிபதிகள், எமினன்ட் லாயர்ஸ், முக்கியமான சட்ட வல்லுநர்கள், இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து அவருக்கு கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் பண்ண கூடாது அப்படின்னு நிக்கிறாங்க. அவருக்கு ஆதரவா நிக்கிறாங்க மூவாயிரம் பேர். இன்னைக்கு nishikant dubey தூக்கி உள்ள வைங்கன்னு இந்தியாவே சொல்லிக்கிட்டு இருக்குது. nishikant dubeyக்கான தண்டனையை கொடுங்கன்னு இந்தியா சொல்லிட்டு இருக்கு. ஆனால் அவர் பேசியதில் தவறு இல்லை. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபது வாக்கு தான், இந்த கடந்த ஆறு ஆண்டுன்னு அவர் சொல்ற வாக்குல தான் ராம ஜென்மபூமியில இருந்து எல்லா விஷயங்களும் ஒன்றன் பின் ஒன்றாக அப்படி நடந்துகிட்டே வந்துச்சு அந்த காலகட்டங்கள் தான். அதே மாதிரி அந்த நாலு ஜட்ஜஸ் வந்து இந்த காலகட்டத்தை தான் நாலு ஜட்ஜஸ் வந்து வெளியே நின்று பேட்டியே கொடுத்தாங்க. எங்களுக்கு உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சரியில்லை, அவர் எங்களுக்கு வழக்குகளை நியமிக்கக்கூடிய அலாட் பண்ற விதம், அந்த மாஸ்டர் ரோஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் வந்து சரியில்லை அப்படின்னு அவங்க அலிகேட் பண்ணாங்க அந்த காலகட்டம். அப்ப நூத்தி எட்டு பக்க தீர்ப்பை தராங்க. அதுல சொல்றாங்க, இது வந்து malicious, scrupulous, calculated attack on the very foundation of the institution of the judiciary and therefore damaging the very foundation of the democracy அப்படின்னு சொன்னாங்க. ஜுடிஷியரி நீங்க தாக்குனா அது டெமோக்ரஸியை தாக்குன மாதிரிங்கிறாங்க. அப்ப இதே வழக்கில் உள்ள தீர்ப்பு இந்த அயோக்கிய nishikant dubeyக்கு பொருந்தாதா? நீதித்துறையின் மீது சேற்றை வாரி இறைக்கும் இந்த மூடனுக்கு பொருந்தாதா? இத்தனைக்கும் அவருக்கு ஒரு ரூபாய் வந்து கண்டெம்ட் ஆஃப் கோர்ட், அவர் ஒரு ரூபாய் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் கொடுக்குறாங்க. அதை அவர் என்ன செய்யறாருன்னா, அதை நான் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரிவிஷனுக்கு போவேன் அப்படிங்கிறார். அதன் பிறகும் அது வந்து ஒத்துக்க முடியாது, நீங்க கட்டித்தான் ஆகணும், இல்லைன்னா உங்களை வந்து எனக்கு நினைவு சரியா இருந்தா த்ரீ இயர்ஸ் நீங்க பிராக்டிஸ் பண்ண முடியாது, மூன்று மாதங்கள் வந்து சிம்பிள் இம்ப்ரிசன்மெண்ட் கொடுப்போங்கிறாங்க. மூணு மாசம் ஜெயிலு, இல்லைன்னா வந்து அதே அதே மாதிரி கூடவே வந்து மூணு வருஷம் வந்து உங்களை டிவார் பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு பின்னால ஒரு இயக்கம் நடத்தி அந்த ஒரு ரூபாவை வாங்கி அது அதுக்குன்னு போய் அந்த ஒரு ரூபாய்க்கு டிடி எடுக்கிறதுக்கு போய் தான் பக்கத்துல இருக்கிற ஒரு பாக்கெட்ல இருந்து ஒரு ரூபாய் எடுத்து டிடி எடுத்து ஒரு பெரிய புரட்சிகரமான வேலையை வந்து பார்த்து முடிச்சாரு பிரசாந்த் பூஷன். இதில் என்ன பாக்குறோம் அப்படின்னா, நியாயமாக நடந்த விஷயங்களை பேசியதற்கு பிரசாந்த் பூஷன் பணிய வைக்கப்பட்டார், அந்த ஒரு ரூபாய் கட்டினார். ஆனால் இன்றைக்கு போகின்ற போக்கில் பன்றிகள் நுகர்ந்து செல்வதைப் போல உச்சநீதிமன்றத்தினுடைய மாண்பை சில பன்றிகள் கெடுத்து வருகிறது. அந்த பன்றிகளுக்கு என்ன தீர்ப்பை உச்சநீதிமன்றம் தரப்போகிறது? It is an absolute case for criminal contempt. கடந்த காலங்களில் மாநிலங்களின் முதல்வர்கள் கண்டிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். உச்சநீதிமன்ற மூத்த வழக்கறிஞர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். அருந்ததி ராய் போன்ற சமூக செயற்பாட்டாளர்கள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். சி எஸ் கர்ணன் போன்ற நீதிபதிகள் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள். இன்னும் பல லிஸ்ட் இருக்குது. அப்ப இது போன்ற சூழலில் nishikant dubeyவை உடனடியாக உச்சநீதிமன்றம் சுவமோட்டவாக எடுக்கும் என்று நான் நம்புகிறேன். இப்ப ஆல்ரெடி அதற்கான நடவடிக்கைகள் நடந்து வருகிறது. அப்படி நடக்கின்ற காலத்தில், ஏன்னா நம்ம இதே மாதிரி பேசிட்டு இருக்கும் போதுதான் கவர்னருக்கு வந்து நம்ம பேசியிருந்தோம், கவர்னருக்கு வந்து இதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே, இது வந்து ஒரு லாஜிக்கா இல்லையே லாஜிக்கா இல்லையே. ஆனால் ஒரு ஐந்தாண்டுகளில் உச்சநீதிமன்றம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நம்ம பேசணும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வாக்குல வந்து உச்சநீதிமன்றம் இன்னைக்கு நீங்களே கூட அந்த கேள்வி எழுப்பியிருந்தீங்க, ஒரு கைட்லைன் இருக்க மாட்டேங்குதே, ஒரு டைம் ஃப்ரேம் பிக்ஸ் பண்ணா நல்லா இருக்குமே. அப்ப நான் சொன்னேன், அதை அதை நோக்கி தான் போகுது, கண்டிப்பா டைம் ஃப்ரேம் பிக்ஸ் பண்ணுவாங்கன்னு. நீதிமன்ற நீதி வந்து நிலைநாட்டப்பட்டது. சத்தியமேவ ஜெயத்தே அப்படிங்கிற மாதிரி இன்றைக்கு வந்து ஒரு லேண்ட்மார்க் ஜட்மெண்ட் வந்து இதுல கிடைச்ச மாதிரியே nishikant dubey போன்ற அயோக்கியர்கள் தொடர்ந்து பாராளுமன்றங்களிலும் அதே போல வெளியே வந்து உச்சநீதிமன்றத்தின் மீதும் வாரி இறைக்கக்கூடிய சேற்றுக்கு உச்சநீதிமன்றம் உறுதியான ஒரு தண்டனையை, ஆறு மாத கால தண்டனை, அதே போல வந்து சட்டத்துக்கு உட்பட்டு கிரிமினல் கண்டெம்ட்டுக்கு ஆறு மாத கால தண்டனை, அதே போல ஃபைனோட சேர்த்து நிச்சயமாக இவருக்கு வந்து இந்த தீர்ப்பை தரத்தான் போகிறது. அதை நம்ம பார்க்கத்தான் போறோம்.
நிச்சயமாக நீங்க சொல்வதை போல இந்த கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்ல வெறும் ஃபைனை மட்டும் போடாம அவருக்கு கண்டிப்பாக ஒரு சிறை தண்டனை கொடுக்க வேண்டும். அப்போதுதான் உச்சநீதிமன்றத்தை அடுத்து யாருமே இது போன்ற ஒரு விமர்சனத்தை வைக்க மாட்டாங்க. ஒரு முன் உதாரணமாக இது அமைய வேண்டும் அப்படின்றதான் எங்களுடைய எல்லோருடைய பார்வையாகவும் இருக்கு. நிகழ்ச்சிகள் வந்து பல்வேறு தகவல்களை நம்ம நேரில் பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி.